குழந்தைகளுடைய ஆசிரியர்கள்லாம் இந்த பக்கம் இருக்கீங்க, பெற்றோர்கள் சில பேர் இந்த பக்கம் இருக்கீங்க. உங்களோடும் நான் I want to discuss with you people. உங்களுக்கு பிடிச்ச டேட் என்ன? எந்த டேட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
பன்னெண்டு ரஜினின்னு மட்டும் சொல்றார்.
அப்படியா? ஏன்
டிசம்பர்?
டிசம்பர் பன்னெண்டு. ரஜினி ஃபேனா? ரஜினி பிறந்த நாள் தெரியுமா?
இல்ல, அன்னைக்கு தான் அவரும் பிறந்திருக்காராம்.
உங்களுக்கும் டிசம்பர் பன்னெண்டு, ரஜினிகாந்துக்கு டிசம்பர் பன்னெண்டா?
காந்தி வந்து இந்த இது இருக்கும் இல்லையா, முடி அந்த இடத்துல, அது காந்தி.
ஓ,
காந்தி பிறந்த நாள் எனக்கு பிடிக்குங்கிறார்.
காந்தி பிறந்த நாள் பிடிக்கும். ஏன்?
காந்தி வந்து நம்ம நாட்டு தந்தைங்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ, நாளைக்கு உனக்கு பிறந்த நாளா? Happy birthday, happy birthday. பிறந்த நாள் இல்லாம வேற என்ன டேட் பிடிக்கும்?
பொங்கல்.
ஏன் பொங்கல் பிடிக்கும்? நல்லா சாப்பிடலாம்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
Twenty fifth.
அவர் வந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சு சொல்றாரு. ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வந்து விஜயகாந்தோட பர்த்டே. இருபத்தஞ்சுனா அவர் பிறந்தநாள் எப்போ எப்போ போகணும் அப்படின்னு.
ஆகஸ்ட் இருபத்தஞ்சு விஜயகாந்த் பிறந்த நாள் உங்களுக்கு பிடிக்கும்.
அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கூலுக்கு வருவாங்க, வந்து இவங்ககிட்ட கேட்டு இவங்களோட இருந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க.
கிறிஸ்மஸ் இருபத்தஞ்சு டிசம்பர்.
கிறிஸ்மஸ் இருபத்தஞ்சு பிடிக்கும். ஓகே. ரெண்டு ரெண்டு ஆறு டுவெண்ட்டி சிக்ஸ் ஜான்வரி குடியரசு தினம். சூப்பர். ஓகே, அப்ப உங்களுக்கு என்னென்ன நடிகர்லாம் பிடிக்கும்? அவங்களெல்லாம் எப்படி சொல்லுவீங்க?
ரஜினிகாந்த்.
ரஜினி. இந்த கை இதுல போடுங்க.
விஜய் வி காமிச்சு தலை வந்து இப்படி இருப்பாரு.
அப்படி தலை டான்ஸ் ஆடல. ஆ,
அட பாரியா.
உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு?
அஜித்.
அஜித்.
மெர்சல் விஜய் சார். மெர்சல்
மெர்சல்.
மெர்சல். உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
விஜய்.
விஜய். உங்களுக்கு யாரை பிடிக்கும் சார்?
எம்ஜிஆர்.
எம்ஜிஆரா? உங்களுக்கு யாரை பிடிக்கும்? சூப்பர். ஆ, மாரி தனுஷ் விஜய்
ஸ்டைல் அந்த எல்லு போடுவார்.
ஓகே, இந்த இப்படி பண்ணுவாரு அது விஜய். ஆ, ஆக்ஷன் வச்சு சொல்லிட்டு. உங்களுக்கு பிடிச்சது யாரு? விஜய். யா விஜய். ஆ விஜய். யா
மாரி அவரே தான்.
மாரி தனுஷ். ஆ,
சிங்கம். சிங்கத்தை சூர்யா சிங்கம்.
சூர்யா. உங்களுக்கு என்ன பாக்குறது, யார மீட் பண்றது ரொம்ப பிடிக்கும்?
குதிரை ஓட்டுறது, குதிரை ரொம்ப பிடிக்கும். விஜய் சேதுபதி.
விஜய் சேதுபதி பார்க்க பிடிக்குமா? ஓ, பீச். ஓ, ஏன் பீச்?
ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட பிடிக்கும்.
பீச்ல ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட பிடிக்கும்.
என்ன என்னமாடா நீ?
நரேன், உனக்கு என்ன பிடிக்கும்?
விமானமா?
போலிங் பண்ண பிடிக்கும்.
ஓ, பவுலரா நீங்க? பண்ணி காட்டுவீங்களா? வாங்க. அப்படியே போறான் அந்த ஆக்ஷன்லாம். உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
விமானத்தில் போக பிடிக்கும்.
ஓ, இவ்வளவு பேர் விமானம்ங்கிறாங்க. ஃபிளைட்டு பிளேனுங்கிறேன், இல்ல விமானம்ங்கிறாங்க. ரொம்ப காலம் கழிச்சு இப்பதான் ஏரோப்ளேன் ஃபிளைட்டை தாண்டி விமானம்னு வார்த்தையே வெளியே.
எங்களுடைய தமிழ் வந்து நம்ம சுத்தமான தமிழா இருக்கும். உங்களுக்கு தமிழ் வந்து நம்ம ஒரிஜினலா என்ன யூஸ் பண்றோமோ அதை தான் சொல்லி கொடுப்பாங்க.
இந்த கலோக்கியலாம் இருக்காது.
கலோக்கியெல்லாம் எதுவும்.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
மழை.
ஓ, மழை எந்தெந்த விஷயங்களை அவங்க தொட்டு சொல்லும் போது ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கும்?
பிடிக்கும்.
அன்னைக்கு ஏதாவது டிஃபரன்ஸ் நம்மகிட்ட தெரிஞ்சிச்சுன்னா, அது நல்லா இருந்துச்சுன்னா உடனே முன்னாடி கூடி வந்து கையை பிடிச்சிட்டு இது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்.
நேற்று ஷூ தான் கேட்டான். அந்த ஷூ வாங்கி கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பூரிப்பா. அந்த நம்மளுக்கு அந்த குழந்தைகிட்ட இருந்து ஒரு முத்தம் கொடுக்கும்போது நம்மளுக்கு வரும் பாருங்க சந்தோஷம். என் கண்ணத்துல வந்து முத்தம் கொடுக்குறான், அப்படியே என் வயிற்றுல முத்தம் கொடுக்குறான்.
அவங்க அக்காக்கு மாப்பிள்ளை பாக்குறோம். நாங்க யாரையாச்சும் காட்டி கேட்டோம்னா வேணாம் குண்டா இருக்கான் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லுவான் சார். அது ரொம்ப நல்லா இருக்கும்.
அக்காக்கு எப்படி மாப்பிள்ளை இருக்கணும்? ஒல்லியா இருக்கணுமா?
இவங்களுடைய தொடுதல்ல வந்து விதங்கள் இருக்கு சார். ரகசியமா தொடுறது, அன்பா தொடுறது. அவசரத்துல வந்து சொல்லும் போது அப்படிம்பாங்க. ஏன்னா நீ வேற எதையும் கவனிக்காத, இத கவனிங்க தான் வந்து அவசரத்துல. இப்ப அன்பா சொல்றாங்கன்னா மூஞ்சிலேயே காமிக்கிறாங்க.
இவங்களுக்கு எப்பவெல்லாம் கோபம் வரும்?
அவங்க பண்ற மேக்கப் அத வந்து குறை சொல்லும் போது அவங்களுக்கு சரியான கோபம் வரும். அந்த குழந்தை வந்து ஏன் அவங்க வந்து என்ன திரும்ப திரும்ப கேக்குறாங்க, சரியான கோபம்.
இப்ப அவனை பத்தி மத்தவங்க கிட்ட சொல்றோம்னா அப்ப ரொம்ப அதுன்னு சொல்லவே கூடாது. என்னை பத்தி நீ இப்ப அவங்ககிட்ட சொல்லி என்ன பண்ண போற, சொல்லாத. என் கையை பிடிச்சி ரொம்ப தடுத்து நிறுத்துவான் சார். அப்படி கண்ணுல காட்டுவான் கோவத்தை. ப்ராப்ளமா நான் ப்ராப்ளமா நான் ப்ராப்ளமா சார்?
ப்ராப்ளம் அப்படிங்கிற
ஏன் ப்ராப்ளம்? பேசிக்கிட்டே இருப்பான். நான் நான் அவனை தேர்வு தேர்வு படி படி சொல்லுவேனா சார்.
இப்பவும் அவ ஊருக்கு போவா, ஏதாவது கேட்டாலும் அவளுக்கு பயங்கர கோவம் வரும். பசங்க ஒரு நாள் கூட தங்க மாட்டா வில்லேஜ். இப்பவும் போனா ஊருக்கு அவளுக்கு பிடிக்காது.
ஊருக்கு போக பிடிக்காதா? பிடிக்குமா? அப்ப ரொம்ப சிம்பிள். இது கணவர் உங்க உங்க கணவர் ஊரா உங்க ஊரா?
கணவர் ஊர்.
அவ்வளவுதான். பாட்டி வா வான்னு சொன்னாங்களாம், நீங்க கூட்டு போலையா?
நான் கூட்டு போல சார்.
உங்களுக்கு எப்போ வருத்தம் ஆயிடும்?
அப்பா வேலைக்கு போறார், அம்மா வேலை இல்லாம இருக்கிறா. அப்ப சண்டை போடும்போது எனக்கு வருத்தமா இருக்கும்.
டிராயிங் காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணுவான் சார். நிறைய கேஷ் அவார்டு வாங்கியிருக்கிறான். அம்மா வீட்டுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அம்மாவுக்கு கொடுக்கணும். ரொம்ப இது ஈகரா வந்து வாங்குவான்.
உங்களுக்கு அம்மாவை எவ்வளோ பிடிக்கும்?
நிறைய பிடிக்கும், அதிகமா.
உங்களுக்கு எப்ப வருத்தம் ஆயிடும்? உங்களுக்கு
அம்மா அப்பா சண்டை போடும்போது பார்த்தேன்னா நான் வருத்தப்பட்டு உட்கார்ந்துப்பேன்.
அம்மா அப்பா சண்டை தான் அங்கேயும்.
அவங்க அண்ணனோட சின்ன வயசு ட்ரெஸ் நான் எடுத்து போட்டுக்கிறேன்னு இவ சொன்னால்னா வேண்டான்னு சொன்னோமா அப்ப சேட் ஆயிடுவாங்க.
பாக்குறீங்க. இவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் என்னென்ன?
அவங்க வந்து வெரி போல்ட், கான்பிடென்ட்டோட இறங்குவாங்க. காந்தி உருவம் தான், ஆனா நான் ஒரு மொட்டை தலையாவது வரைஞ்சி நான் அதை காந்தின்னு ப்ரூவ் பண்ணுவேன்.
குழந்தைங்க ரொம்ப உண்மையா இருப்பாங்க. இத சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு தெரியாது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அப்படியே வெளிப்படையா பேசுவாங்க.
எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கும்.
ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கும்.
என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, சொல்ல முடிந்தவர்கள் சொல்ல மாட்டேங்கிறாங்க எப்போதுமே. ஆனா அதை சொல்ல முடியாத பிள்ளைகள் ஏதாவது ஒரு வகையில எக்ஸ்பிரஸ் பண்றாங்க.
இப்ப என் பையன் வந்து டெஃப், அவன் கூடவே அடிஷனல் டிசபிலிட்டிஸ்னா கொஞ்சம் இருக்கு சார் அவனுக்கு. முதல்ல என்ன முதல்ல மூணாம் மாசத்துல குழந்தை பார்க்கும். ஆனா இவன் என்ன பார்க்கல. அவன் பார்த்ததே ரெண்டு வயசு.
உங்க பையன் உங்களை பார்த்தப்ப எப்படி இருந்தது?
முதல்ல அவன் பார்க்க மாட்டான்னு நினைச்சேன் சார். எல்லாரும் ஒண்ணுன்னு சொன்னாங்க. நான் எனக்கு எல்லாமே என் பையன்கிட்ட ஆச்சரியம் தான்.
அவங்களுடைய உலகமே வந்து ரொம்ப அற்புதமானது. அங்க போய் நம்ம வாழ்ந்து பார்த்தா தான் அதோட இன்பமே நம்மளுக்கு தெரியும். அவங்களுடைய எக்ஸ்பிரஷன், அவங்களுடைய ஃபீலிங், அதை நம்ம புரிஞ்சுன்னு அவங்களோட நம்ம சேர்ந்து வாழ்ந்தோம்னாக்கா அவங்களுக்கு எல்லாம் தெரியாததை கூட நம்ம தெரிய வச்சுடலாம். அப்போ அந்த உலகத்துல அந்த பசங்க என்ன சிரிப்பாங்க, அழுவாங்க, வீட்டுல இந்த மாதிரி நடந்து கவலைப்படாதேம்பாங்க.
எந்தெந்த விஷயத்துல எல்லாம் அரசும் சரி தனிநபர்களும் சமூகமும் உங்களுக்கு இந்த தேவை இருக்கு அப்படின்னா என்ன விஷயங்கள் சொல்லுவீங்க?
சொன்னா தீத்துற போறியா? என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
வேலை வாய்ப்புகள் அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா வருமானம் முதற்கொண்டு குறைக்கப்படுகிறது. இப்போ வந்து நார்மல் பர்சனுக்கு ஒரு பிப்டீன் தௌசண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு ஏழாயிரம் எட்டாயிரம் அதே பிகாம் டிகிரி தான் படிச்சிருப்பாங்க. இது ஆனா
தமிழ்நாட்டுல நான் ஒசூர்ல இருந்து வரேன். இந்த மாதிரி ஃபெசிலிட்டியான இதெல்லாம் வந்து ஸ்கூலெல்லாம் வந்து அந்த பக்கத்துல
இல்ல, எல்லா மாவட்டங்கள்லயும் நம்ம பிள்ளைங்களுக்கான பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முதல்ல பாளையங்கோட்டை இல்லையா?
டிசேபிள்டு எல்லாருக்கும் சிறப்பு குழந்தைகளா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் கவர்மெண்ட் இவங்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுக்குது. வந்து மக்களிடையே போய் சேர மாட்டேங்குது. என்னென்ன பண்ணிருக்காங்கன்றது வெளிப்படையா கவர்மெண்ட்டும் சரி தனியார் நிறுவனங்களும் சரி சொன்னா ரொம்ப.